Hi friends, welcome to Sam Riya channel. Hindi Bigg Boss eighteen episode number eighty-five. இன்னைக்கு எபிசோடோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா சல்மான் கானோட பர்த்டே செலிப்ரேஷன், அதுக்கப்புறம் கொஞ்சம் டாஸ்க் நடந்தது வீட்டில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாரா எவிக்ஷன். ஸோ இவ்வளோ தான் வந்து எபிசோடில் நடந்தது. ஸோ எபிசோடோட எக்ஸ்பிளனேஷன் போகிறதுக்கு முன்னாடி sruthika வந்து நாமினேஷனில் வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. ஆமாம், அது உண்மைதான். sruthika வந்து நாமினேஷனில் வந்தாச்சு. ஒரு வித்தியாசமான டாஸ்க், அது ஒரு நம்பர் கேம் விளையாண்டுருக்காங்க வீட்டில். அதாவது ஃபோட்டோஸ் வந்து மாற்றி மாற்றி வைக்கணும். டாஸ்க் எப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நைட் எபிசோட்ல நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சிடும். ஆனா சும், கரண் அண்ட் ஷில்பா இவங்களை தவிர எல்லாருமே நாமினேட்டட் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு அப்டேட் என்னன்னா, நம்ம ரொம்ப நாள் ஆசைப்பட்டு காத்துட்டு இருந்த அந்த family round வந்து வரப்போகுது. தேர்ட்டி ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபேமிலில இருந்து வந்து கண்டஸ்டன்ட்டோட ஸ்டே பண்ண போறாங்களாம். ஸோ நம்ம தமிழ் பிக் பாஸ் மாதிரி வந்துட்டு கொஞ்ச நேரத்துல போற மாதிரி இல்லாம ஒரு நாள் ஃபுல்லா ஸ்டே பண்ணி இருந்துட்டு போவாங்களாம். கொஞ்சம் நல்லா ஃபன்னா தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால தான் அவசர அவசரமா அந்த நாமினேஷன் டாஸ்க்லாம் முடிச்சுட்டாங்க. ஸோ அநேகமா இந்த வாரம் டைம் காட் டாஸ்க் இருக்குமா அப்படின்றது தெரியல. உங்க ஒப்பீனியன் என்ன? sruthika வந்து இந்த தடவை சேவ் ஆவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம எல்லாருமே வந்து ஓட் பண்ணா கண்டிப்பா ஸ்ருதிகாவை சேவ் பண்ண முடியும். பட் நம்ம பீப்புளே நிறைய பேர் வந்து அகேன்ஸ்டா இருக்காங்க ஸ்ருதிகாக்கு. ஸோ பார்ப்போம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஊர்லயே வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டர்ஸும் இருக்காங்க, ஹேட்டர்ஸும் இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. நம்ம சவுத் சைட்லேயே நம்ம சப்போர்ட் பண்ணலன்னா வெளியில நார்த் சைட்ல சப்போர்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். ஸோ sruthika வந்து இவ்வளவு தூரம் போயிருக்காங்க. ஸோ ஓட்ஸ் எல்லாம் போட்டோம்னா அவங்க வந்து டாப் ஃபைவ்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க sruthika டிசர்விங்னு நினைச்சீங்கன்னா ஸ்ருதிகாக்கு ஓட் பண்ணுங்க. எபிசோடோட எக்ஸ்பிளனேஷனுக்குள்ள போயிடலாம். எடுத்த உடனே பாத்தீங்கன்னா சல்மான் கானோட பர்த்டே செலிப்ரேஷன் தான். ஸோ அதுக்காக பாத்தீங்கன்னா ரெண்டு ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் வராங்க. அப்புறம் ஒரு சிங்கர் வராரு. லாஃப்டர் ஷெஃப் ப்ரோக்ராம்ல இருந்து ரெண்டு பேர் வராங்க. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து சல்மான் கானோட பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஹவுஸ்மேட்ஸ் எல்லாமே வந்து சல்மான் கானுக்காக ஒரு பர்ஃபார்மன்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தாங்க. ஸோ அதை பண்ணி காட்டுறாங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஷில்பா மேம் டான்ஸ் ஆடுறாங்க, சும்மன் காரன் வந்து டான்ஸ் ஆடுறாங்க, அப்புறம் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க. அண்ணன் அவினாஷும் வந்து டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் ரஜத் வந்து சல்மான் கானுக்காக ஒரு கவிதை சொல்றாரு. அது வந்து அவர் மனசார சொல்றாரு. அது சொல்லும் போதே வந்து அவருக்கு அழுக வந்துருது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் மனசார நினைச்சு I love you Salman Khan சொல்றாரு. அவினாஷ்க்கு மிமிக்ரி நல்லா பண்ணுவார் சொல்லிட்டு அவரை சில பேரோட வாய்ஸ் எல்லாம் பண்ண சொன்னாங்க. ஸோ அதுல முக்கியமா ஹைலைட்டா பாத்தீங்கன்னா விவியன் அண்ட் ஷில்பா இவங்க ரெண்டு பேரோட வாய்ஸ் வந்து அவர் பண்ணாரு. அது வந்து அப்படியே ஆப்டா இருந்தது. அண்ட் விவியன் வாய்ஸ்ல வந்துட்டு இன்னைக்கு நான் எதுக்காக உங்களை விஷ் பண்றேன்னா இன்னைக்கு உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே, அதனால நான் உங்களை விஷ் பண்றேன் அப்படின்ற மாதிரி விவியன் மாதிரியே இருந்தாரு. அதாவது விவியன் எப்பவுமே வந்து டு the point பேச மாட்டாரு. இது என்ன நடந்ததுன்னா அது எப்படி நடந்ததுன்னா அப்படிதான் பேசுவாரு. அண்ட் ஸ்லோவா பேசுவாரு. ஸோ அதே மாதிரி அவினாஷ் பண்ணி காட்டினாரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் ஷில்பா அதுவும் வந்து ஆப்டா இமிடேட் பண்ணி காமிச்சாரு. ஸோ அதெல்லாம் வந்து ஃபன் மூமெண்டா இருந்தது, ரசிக்கும்படியாகவும் இருந்தது. பரவாயில்ல, அவினாஷ் வந்து நல்ல டேலண்டட் பர்சன் தான் சொல்லணும். அடுத்து சல்மான் கானோட பர்த்டே கிஃப்டா உங்களுக்குலாம் வந்து அவரோட மூவி ட்ரைலர் போட்டு காட்ட போறோம்னு சொல்லிட்டு அந்த சிக்கந்தர் மூவியோட ட்ரைலர் போட்டு காமிச்சாங்க ஹவுஸ்மேட்ஸ்க்கெல்லாம்.
அதுக்கப்புறம் இந்த லாஃப்டர் ஷெஃப் ஆளுங்க உள்ள வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கேப் இருக்கு. இது வந்து நீங்க யாரை ஃப்ரெண்டாக நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்றாங்க. இன்னொன்னுல பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட் வித் நைஃப் இருக்கு. அந்த நைஃப் வந்து இந்த வீட்டில் வந்து மற்றவங்களை பத்திலாம் கவலைப்பட்டதே இல்லை, நான் எனக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சனுக்கு வந்து நீங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரப்பர் கிளவுஸ், பெரிய ரப்பர் கிளவுஸ் இருந்தது. அந்த கிளவுஸை மாட்டிட்டு யாரையாவது போய் அடிக்கணும். அடிக்கணும்னா அவங்க இந்த வீட்டில் அவங்களுக்கு வேலை முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து அந்த கிளவுஸ்ல அடிக்கிறது, அடிச்சு அவங்கள வெளியில அனுப்புங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மூணு விஷயத்துக்காக அவங்க வந்து ப்ராப்பர்ட்டிஸ் வச்சிருக்காங்க. ஸோ இதை வந்து யாராவது மூணு பேருக்கு கொடுக்கணும் ஒவ்வொரு கண்டஸ்டண்டா வந்து. டாஸ்க் செய்யறதுக்காக ரஜத் வராரு. ரஜத் வந்து அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேப்பை வந்து சாராக்கு கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த நைஃப் எடுத்துட்டு போயிட்டு ஷில்பாவோட ஹெட் பேண்ட்ல சொருகிறாரு. அண்ட் sruthika வந்து அந்த ரப்பர் கிளவுஸ் வச்சு அடிக்கிற மாதிரி பண்றாரு. ரீசன் என்ன sruthikaக்கு கொடுக்குறாருன்னா, sruthika வந்து அவங்க கன்வீனியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் மாத்திக்கிறாங்க. அவங்க ஃபர்ஸ்ட் சும் அண்ட் பகுக்காக இருக்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க வந்து சண்டை போட்ட பிறகு சாராவோட உட்காந்து பேசினாங்க. ஆட்களை மாத்தி மாத்தி அவங்க சேர்ந்துக்கிறாங்க. அப்புறம் அவங்க செய்யறதுக்கு ஜஸ்டிஃபிகேஷன் அவங்களுக்கு ஏத்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. ஸோ இந்த ரீசனுக்காகன்னு சொல்லிட்டு sruthikaவை அடிச்சு வெளியில துரத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு ரஜத். அவினாஷ் வராரு இந்த டாஸ்கை பண்றதுக்காக. ஃபர்ஸ்ட் வந்து அவர் ரப்பர் கிளவுஸ் எடுத்து சாஹத் அடிக்கிறாரு. ரீசன் என்ன கொடுக்குறாருன்னா, மொனாட்டனஸா பண்ணிக்கிட்டு இருக்கா, ஒண்ணுமே அவளுக்கு வித்தியாசமா பண்றதுக்கு எதுவுமே இந்த வீட்டுல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவ வீட்டை விட்டு வெளியில போலாம் அப்படின்னு சொல்றாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த நைஃப், அதாவது யாரு டசன்ட் எக்ஸிஸ்ட் சொல்லிட்டு அவினாஷ் வந்து ரஜத்துக்கு கொடுக்குறாரு. இந்த வாழ்க்கிட்ட தான் வந்து நான் பேசக்கூட விரும்பல, ஏன்னா மாத்தி மாத்தி பேசுறாரு, அதனால இவர்கிட்ட நான் பேசக்கூட விரும்பலன்னு சொல்லிட்டு அவினாஷ் அவருக்கு போயிட்டு அந்த நைஃப் கொடுக்குறாரு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு விவியன், ஈஷா இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்துட்டு ஈஷா தான் வந்து என்ன நடந்தாலும் என் கூட நின்றுருக்கா, அசிஸ்டண்டா இருந்திருக்கா, அதனால நான் ஈஷாக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அப்போ ஈஷாக்கு அவினாஷ் தராரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஈஷா வராங்க. ஈஷா வந்துட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேப்பை யாரு கொடுக்குறாங்கன்னா அவினாஷ்க்கு தான் தராங்க. அவர் தான் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து என்ன சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அவினாஷ்க்கு கொடுக்குறாங்க. நைஃப் யாரு கொடுக்குறேன்னா நான் கஷிஷ்க்கு கொடுக்குறேன். கஷிஷ் என்னோட ஃப்ரெண்டா இல்லைனாலும் நான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணேன். ஆனா வந்து அவங்க லிட்டில் ஸ்னேக் அப்படிலாம் சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க தான் வந்து அந்த லிட்டில் ஸ்னேக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போய் இந்த கத்தியை கொடுக்குறாங்க. யாருக்கு வந்து நான் ஸ்லாப் கொடுக்க போறேன்னா சாகத்துக்கு தான் கொடுக்க போறேன். சாகத் வந்து இன்னும் யார்கிட்டயும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் மேக் பண்ணல, ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை அவங்களுக்கு இந்த வீட்டுலன்னு சொல்லிட்டு ஸோ சாகத்துக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஈஷா வந்து சாகத்துக்கு அந்த ஸ்லாப் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா விவியன் வராரு. விவியன் வந்து ஸ்லாப் நான் வந்து சாகத்துக்கு தான் கொடுப்பேன், ஏன்னா என் பின்னாடியே தான் வளைஞ்சிட்டு இருப்பா, அதனால அவளுக்கு அப்படின்ட்டு. அடுத்தது நைஃப் யாருக்கு நான் குத்துவேன்னா கரண்க்கு தான் கொடுப்பேன். ஏன்னா கரண் தான் வந்து எமோஷன்ஸோட விளையாடுவாரு, எமோஷன்ஸ் வச்சு கேம் பிளே பண்ணுவாரு. ஸோ அதனால நான் கரண்க்கு கொடுப்பேன் அப்படின்றாங்க. விவியன் வந்து அவினாஷ்க்கு தான் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ்ன்ற கேப் கொடுப்பேன். ஏன்னா வந்து அவினாஷ் தான் வந்து எனக்கு வந்து ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, ஒரு பிரதர் மாதிரி. வந்து நிறைய பேர் அப்போசிங்கா இருந்தப்போ கூட வந்து நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லும்பொழுது கரண் நடுவில் வந்து நான் கூட தான் சப்போர்ட் பண்ணேன், உன் கூட உன் லாயர் இருந்தார்ல அப்படின்ற மாதிரி கரண் சொல்றாரு.
அதுக்கு விவியன் சொல்றாரு, கரண் அவினாஷ் அண்ட் கஷிஷ் மேட்ரை ஒரு பாயிண்டா யூஸ் பண்ண ட்ரை பண்ணாருன்னு சொல்லிட்டு. அதுக்கு அவினாஷ் கரணை பார்த்து இப்போவும் நீங்க என்ன யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க பாருங்க, விவியனை பேச விடாம பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ அவர் வந்து அவினாஷ் எனக்கு லிட்டில் பிரதர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே ஃபைன் சொல்லிட்டு அவருக்கு போய் ஃப்ரெண்ட்ஸ் கேப் கொடுத்துட்டு விவியன் வருவார். இப்போ கஷிஷ் வராங்க. கஷிஷ் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கேப் வந்து ரஜித்க்கு தராங்க. ஏன்னா நான் தனியா இருக்கும் பொழுதுலாம் ரஜித் தான் வந்து நீ தனியா இல்லைன்னு சொல்லிட்டு என் கூட இருந்தாரு. ஸோ அவருக்கு நான் ஃப்ரெண்ட்ஸ் கேப் கொடுப்பேன். அப்புறம் விவியனுக்கு பாத்தீங்கன்னா அவர் நான் நைஃப் கொடுப்பேன், ஏன்னா வந்து he doesn't exist, இப்போலாம் ஒண்ணுமே அவர் பண்றது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விவியனுக்கு நைஃப் கொடுக்குறாங்க. ஸ்லாப் நான் யாருக்கு கொடுப்பேன்னா ஸ்லாப் வந்து நான் கரண்க்கு கொடுப்பேன். ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்து நான் அவரை ரொம்ப நல்லவர்னு நினைச்சேன், அதுக்கப்புறம் போக போக தான் அவரோட பழக பழக தெரிஞ்சிச்சு அவர் வந்து அவர் அவ்வளவு நல்லவர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கஷிஷ் வந்து ஸ்லாப் வந்து கரனுக்கு கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் சாஹத் வராங்க. சாஹத் வந்து நான் ஸ்லாப் வந்து விவியனுக்கு தான் கொடுப்பேன், அவர் காஃபி குடிக்கிறது அதுக்கப்புறம் பாத்ரூம் போறத தவிர இந்த வீட்டில் எதுவுமே பண்றது இல்லைன்னு சொல்லும்பொழுது ஸ்ருதிகாவும் வந்து ஒரு நாலு வார்த்தை பேசுறாங்க, சும்மா பேசுறாங்க. ஆனா வந்து விவியனுக்கு sruthika சொல்றது மட்டும் அப்படியே சுருன்னு ஏறுது போல இருக்கு. ஸோ அதை நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. நைஃப் வந்து நான் ஈஷாக்கு தான் கொடுப்பேன், ஏன்னா ஈஷா வந்து அவினாஷை பொம்மை மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கா, அவ கீ கொடுக்குறா, அவினாஷ் ஆடுறா அப்படின்னு சொல்லிட்டு சாஹத் வந்து ஈஷாக்கு அந்த நைஃபை கொடுக்குறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா நான் கரனுக்கு கொடுப்பேன். கரனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் வேற மாதிரி அவரை நினைச்சேன், ஆனா இப்போ அவர் வேற மாதிரி இருக்காரு. ஆக்சுவலா வேற வேற டேக்ஸ் எல்லாம் அவர் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் ஏன் கொடுத்தேன் நான் இப்போ ரொம்ப ஃபீல் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஸோ கரனுக்கு கொடுக்குறேன்னு கரண் வந்து நாசா பாத்துக்கோங்க, நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் மேக் பண்ணிட்டேன் அப்படின்னு சந்தோஷமா சிரிக்கிறாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சாரா வராங்க. சாரா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கேப் வந்து ரஜித்க்கு தராங்க. அடுத்தது இந்த நைஃப் எடுத்துட்டு போயிட்டு கரனுக்கு தராங்க. ஸ்லாப் எடுத்துட்டு போய் கஷிஷ்க்கு தராங்க. நான் ஃப்ரெண்டு நினைச்சு பண்ண கடைசியில அவ வந்து என்ன டிச் பண்ணிட்டான்ற மாதிரி கஷிஷ்க்கு தராங்க. ஸோ இந்த டைம் பாத்தீங்கன்னா ஷில்பா கஷிஷ் ரொம்ப திட்டிட்டு இருக்காங்க, நீ வந்து ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி. கஷிஷம் வந்து ஓ நான் ரெண்டு மெச்சூர்டான பீப்புளை வந்து யூஸ் பண்ண முடியும்னா நான் ரொம்ப கன்னிங்க, நான் ரொம்ப ஸ்மார்ட்னு எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து ஷில்பா வராங்க. ஷில்பா பாத்தீங்கன்னா கரனுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் கேப் தராங்க. நான் இவரை நாமினேட்லாம் பண்ணேன், அப்படி கூட வந்து அவர் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் முறிச்சிக்கல உட்காந்து பேசினாரு. என் பர்த்டே, என் ஹஸ்பண்ட் பர்த்டே, என்னோட பொண்ணோட டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் பர்த்டே எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணிட்டேன், இருந்தாலும் அவங்களெல்லாம் நான் வந்து கரண் கிட்ட பாக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கரணை கட்டி பிடிச்சி கரனுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கேப் கொடுக்குறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா சாகத்துக்கு தான் நான் நைஃபும் கொடுப்பேன், அப்புறம் ஸ்லாப்பும் கொடுப்பேன். அவ தான் வந்து ரெண்டு பேரை யூஸ் பண்ணிட்டு அவ வந்து நல்லா தெரியறதுக்காக மத் அட்டென்ஷன் சீக்கிங்காக அவ வந்து ஒரு விஷயம் அவினாஷ்க்கு பண்ணா. ஸோ அதனால அது தப்பு, அதுக்காக நான் அவளுக்கு வந்து இந்த ஸ்லாப்பும் கொடுப்பேன், இந்த கத்தியும் அவகிட்ட தான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அவ தான் வீட்டை விட்டு வெளியில போகணும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் sruthika வராங்க. sruthika பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் கேப் யாருக்கு கொடுப்பாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், சும்க்கு தான் தராங்க. அப்போ கரண் வந்து எனக்கும் தருவியா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. உனக்கு தருவேன்னு நினைச்சியா அப்படின்னு சொல்லிட்டு போய் சும்க்கு தராங்க. சாகத்துக்கு தான் வந்து நான் ஸ்லாப் தருவேன், அதாவது வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லிட்டு. ஏன்னா சாகத் வந்து பெருசா எந்த கான்ட்ரிபியூஷனும் பண்ணல அண்ட் ஒரு ரிலேஷன்ஷிப்புமே இல்லை அவளுக்கு வீட்டுல, அதனால அவளை தான் நான் வெளியில போன்னு சொல்லுவேன் அப்படின்ட்டு. அப்புறம் நைஃப் வந்து நான் யாருக்கு தருவேன்னா கஷிஷ்க்கு தருவேன். நான் தேவையில்லாத அட்டென்ஷனுக்காக அவினாஷ் மேல பழி போட்டா, இந்த மாதிரி ஒரு அட்டென்ஷன் வாங்குறதுக்கு அவ அட்டென்ஷன் இல்லாமலே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கஷிஷ்க்கு அந்த நைஃப் கொடுக்குறாங்க sruthika. நெக்ஸ்ட் சும் வராங்க. அப்போ சும் வரும்பொழுதே எல்லாரும் கிண்டல் பண்றாங்க, இப்போ சும் யாருக்கு கொடுக்க போறாங்கன்னு தெரியலையே அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சும் வந்து நான் ஸ்ருதிகாக்கு தான் கொடுப்பேன், இவங்க மூணு பேருமே எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான், ஆனா sruthika தான் எனக்கு நிறைய பண்ணியிருக்கா, ஸோ நான் ஸ்ருதிகாக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேப் கொடுத்துட்டு sruthika வந்து எனக்கு சிஸ்டர் மாதிரி, ஃப்ரெண்டு மட்டும் இல்லை சிஸ்டர் மாதிரின்னு சொல்லிட்டு சும் வந்து ஸ்ருதிகாக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேப் தராங்க. நைஃப் நான் யாருக்கு கொடுப்பேன்னா ரஜத்துக்கு தான் கொடுப்பேன். இந்த வீடியோஸ்லாம் பார்த்தோன்னா ரஜத் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு, நிறைய விஷயங்கள் வந்து தப்பு தப்பா பண்றாருன்னு தோணுது, ஸோ அதனால நான் அவருக்கு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி. யாருக்கு நான் ஸ்லாப் கொடுப்பேன்னா ஈஷாக்கு தான் ஸ்லாப் கொடுப்பேன். ஏன்னா ஈஷா இவ்வளவு நாள் இருந்திருக்க வேண்டிய ஆளே கிடையாது. ஜஸ்ட் because save பண்றதுனால தான் ஈஷா வந்து இங்க இருக்காங்க, அவினாஷ் இல்லைன்னா ஈஷா ஒண்ணுமே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் ஈஷா சொல்றாங்க சும்க்கும் சும் உனக்கும் அதே தான் சொல்லணும், கரண் இல்லைன்னா நீ இல்லைன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. சும் சொல்றாங்க நீ ஏழு வாரமா நாமினேட்டே ஆகல, அப்போ பாரு நீ எவ்வளவு யூஸ் பண்ணிருக்க மத்தவங்களன்னு சொல்றாங்க. அதுக்கு ஈஷா சொல்றாங்க என்னோட புத்திசாலிதானம் அது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புத்திசாலிதானம் இல்ல அது மாஸ்டர் மைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சும் கிண்டல் பண்றாங்க. ஸோ நெக்ஸ்ட் கரண் வராரு. கரண் பாத்தீங்கன்னா ரஜத்துக்கு தான் வந்து நான் அந்த நைஃப் கொடுப்பேன், ஏன்னா இந்த வீடியோஸ்லாம் பார்த்த பிறகு ரஜத் எப்படிப்பட்ட பர்சன் வந்து நல்லா தெரியுது, இதெல்லாம் ரஜத் வந்து மாத்திக்கணும் அப்படின்ற மாதிரி கரண் போயிட்டு ரஜத்துக்கு நைஃப் கொடுக்குறாரு. அப்புறம் ஸ்லாப் யாருக்கு கொடுப்பேன், இந்த வீட்லயே இருக்க வேணாம் நீ கிளம்பு அப்படின்னு நான் யாரை சொல்லுவேன்னா கஷிஷை தான் சொல்வேன். கஷிஷ் வந்து ரொம்ப கன்னிங்கா நடந்துக்கிட்டா, அவ ரொம்ப ஸ்மார்ட்டா நடந்துக்கிட்டா, ஓவர் ஸ்மார்ட்டா நடந்துக்கிட்டா, ஒரு கேமை வந்து கேம் மாதிரியே இவ தான் விளையாண்டா அப்படின்ற மாதிரி அவர் வஞ்ச புகழ்ச்சி வந்து பண்ணிட்டு இருந்தாரு கஷிஷை. ஸோ கஷிஷ்க்கு வந்து அது ஆக்சுவலி ரொம்ப பெருமையா இருந்தது. ஏன்னா வந்து இந்த விஷயம்லாம் நீங்களாம் அதை பெருமையா சொல்ற மாதிரியே கரண் வந்து அவர்ல வந்து டவுன் கஷிஷ பெருமையா சொல்ற மாதிரியே கஷிஷை வந்து டவுன் பண்ணிட்டு இருந்தாரு கரண். ஸோ அதை கேட்டு கஷிஷ் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேப் வந்து நான் யாருக்கு தரதுன்னு தெரியல, எனக்கு வந்து மூணு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப க்ளோஸா இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொன்னோடனே மூணு பேரும் கை தூக்குறாங்க. அதுல sruthika கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் கை தூக்குறாங்க. அப்புறம் கரண் வந்து சொல்லிட்டு இருக்காரு இந்த ஃப்ரெண்டோட நான் நிறைய சண்டை போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே sruthika வந்து தனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரிச்சுட்டே வெக்கப்பட்டுட்டே உட்காந்துருக்காங்க. அது ஒரு பையன் அப்படின்னு சொன்ன உடனே மூஞ்சி மாறி போயிடுச்சு. ஓ பையனா அப்ப யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவினாஷ்க்கு போய் கொடுத்துட்டாரு. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தம்பி வேணும்னு ஆசையா இருக்கு, இவன் ரொம்ப நல்ல பையன், இவனை மாதிரி ஒரு பர்சன் என் லைஃப்ல இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேப்பை கொண்டு போயிட்டு அவினாஷ் கிட்ட கொடுத்துட்டாரு. அவினாஷும் வந்து இது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவினாஷும் வாங்கி வச்சுக்கிட்டாரு அந்த கேப். ஸோ கஷிஷ் அண்ட் கரண் தான் வந்து நிறைய அந்த நைஃப் வாங்கியிருக்காங்க. ஸோ கஷிஷ் என்ன சொல்றாங்களா, இவ்வளோ நைஃப் வாங்கி இவ்வளோ ஸ்லாப்லாம் வாங்கினா கூட எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, கரண் கிட்ட இருந்து அந்த ப்ரைஸ் கிடைச்சது, அவர் வந்து என்ன ரொம்ப புகழ்ந்து தள்ளிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லவும், ஷில்பா வந்து ஓ அதை நீ பெரிய சக்சஸா எடுத்துக்கிட்டியா, அது வந்து உனக்கு ஒரு அசிங்கம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உடனே காஷிஷ் வந்து இதை பத்தி நான் பேச விரும்பல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஷில்பா பாத்தீங்கன்னா அதாவது என்ன சொல்றது, ஷில்பா வந்து நேத்து வரைக்கும் நல்லா கஷிஷோட பேசிட்டு இருந்தாங்க. கஷிஷ் இவ்வளவு தப்பு பண்றாங்கன்னு அப்பவே கொஞ்சம் தெரிஞ்சிருச்சு, அவங்க சைடு வந்து அவ்வளவு உண்மை இல்லை அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஆனா ஷில்பாக்கு என்னன்னா கம்ப்ளீட்டா தெரிஞ்சிச்சு கஷிஷ்க்கு வந்து ஹேட்ரட் வெளியில இருக்குன்னு. இந்த வாரம் ஃபுல்லாவே கஷிஷ் தான் வந்து ஷில்பாவோட டார்கெட்டா இருப்பாங்கன்னு எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா இந்த எபிசோட்லயே பாத்தீங்கன்னா ரொம்ப கஷிஷை தாக்கிக்கிட்டே இருப்பாங்க ஷில்பா, பின்னாடி பின்னாடி போய் கஷிஷை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கஷிஷ் வாயிலெல்லாம் விழுந்தா இவங்க எல்லாம் என்ன ஆவாங்க, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும் கஷிஷ் கிட்ட. ஆனா இந்த வாரம் என்னமோ ஷில்பாவோட டார்கெட் வந்து கஷிஷா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஆஃப்டர் ஷெஃப்ல இருந்து வந்தவங்க பெலாவிட்டா பர்ஃப்யூம் கொடுத்து விஷ் பண்ணிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கெஸ்ட் வராரு. அவர் வந்து சில டாஸ்க் வந்து ஹவுஸ்மேட்ஸ்க்கு தராங்க. அந்த ஷில்பா கிட்ட வந்து ஒரு காயினை கொடுத்து இந்த காயின் படி யார் ரொம்ப ஃபிளிப் ஆவா அப்படின்னு சொல்லுங்க. அண்ட் இந்த காயினுக்கு வந்து வேல்யூவே இல்லை, இது வர்த்லெஸ், இது ஒரு ஃபேக் காயின். ஸோ வந்து இந்த மாதிரி ஒரு காயின் வந்து நீங்க யாருக்கு கொடுப்பீங்கன்னு சொன்னோன்னா ரஜத்துக்கு தான் நான் கொடுப்பேன். ஏன்னா ரஜத் தான் வந்து இந்த ஃபிளிப் பண்றது, you turn அடிக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணுவாரு. ஸோ நான் அவருக்கு தான் கொடுப்பேன் அப்படின்ட்டு அந்த காயின் எடுத்துட்டு போயிட்டு ரஜத் கிட்ட கொடுக்குறாங்க ஷில்பா. அவினாஷ் கிட்ட ஒரு கூலிங் கிளாஸ் கொடுத்துட்டு யார் வந்து தன்னோட தப்பை பாக்குறதே கிடையாது, அடுத்தவங்களோட தப்பை மட்டும் தான் பார்த்து அதை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி யார் இருக்கா வீட்டுலன்னு கேட்கவும் அவினாஷ் கிட்ட நிறைய sruthika கிட்ட நீட்டிட்டாரு. இவங்க தான் வந்து தன்னோட தப்பை வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க, தன்னோட தப்பை கூட வந்து கரெக்டுன்னு ஃபேரா நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ரீசன் கொடுப்பாங்க. இந்த டைம் காட் டாஸ்க்ல கூட வந்து ரொம்ப அன்ஃபேரா நடந்துட்டாங்க, இருந்தாலும் தன்னை ரொம்ப ஃபேர்னு சொல்லிட்டாங்கன்னு sruthika சொன்னாங்க, எனக்கு சும்மா வந்து டைம் காட் ஆகணும், ஸோ அதுக்காக நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லவும் அவினாஷ் வந்து அப்போ நீங்க அன்ஃபேரா தானே ஜட்மெண்ட் கொடுத்தீங்க, அதை ஒத்துக்கோங்க ஒத்துக்கோங்கன்னு சொல்றாரு. அப்ப sruthika சொல்றாங்க, நான் அன்ஃபேரா ஜட்மெண்ட் பண்ணல, எனக்கு வந்து லூப் ஹோல்ஸ் நீங்க கொடுத்தீங்க, நீங்க கொடுத்ததை நான் எடுத்துக்கிட்டேன், நீங்க வந்து சும் டைம் கார்டு ஆகணும், நீங்க கொஞ்சம் லைட்டா லூப் ஹோல்ஸ் கொடுத்தீங்க, ஸோ நான் அதை எடுத்துக்கிட்டேன், எடுத்து ஜட்மெண்ட் கொடுத்துட்டேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லவும் அவினாஷ் வந்து பாத்தீங்களா திரும்பவும் அப்படிதான் தான் தப்ப ஒத்துக்கவே மாட்டாங்க, அதனால நான் இவங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணாடியை கொடுத்துட்டு போயிடுறாரு ஸ்ருதிகாக்கு. sruthika கூலிங் கிளாஸோட ரொம்ப கூலா உட்காந்துருந்தாங்க. ஒரு க்ளூ பாட்டில் இருக்கு, இந்த க்ளூ பாட்டில் நீங்க யாருக்கு கொடுப்பீங்கன்னு கஷிஷ் கிட்ட கேக்குறாங்க. கஷிஷ் வந்து சொல்றாங்க, நான் ஆக்சுவலி சும் ஸ்ருதிகாக்கு தான் கொடுக்கணும், ஆனா அவங்க ரெண்டு பேரும் கூட கொஞ்ச நாள் சண்டை போட்டு பிரிஞ்சு இருந்துட்டாங்க, அதனால நான் அவங்களுக்கு கொடுக்கல, நான் வந்து இப்போ ஈஷா நான் அவினாஷ்க்கு தரேன், ஏன்னா அவங்க தான் க்ளூ போட்ட மாதிரி எப்பவும் ஒட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த க்ளூ பாட்டில் ஈஷா அவினாஷ்க்கு தராங்க கஷிஷ். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃப்ளவர்ஸ் இருக்கு, இந்த ஃப்ளவர்ஸ் வந்து வாடி போயிடும் டக்குன்னு, ஸோ அந்த மாதிரி யார்கிட்ட கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் விவியன் வராரு. விவியன் வந்து கரண்க்கு தான் நான் தருவேன், அவர் ஃப்ரெண்டா எனிமியானே தெரியாது, திடீர்னு ஃப்ரெண்டா பேசுவாரு, திடீர்னு எனிமிட்டி காட்டுவாரு, ஸோ அவரை வந்துட்டு நம்பவே முடியாது, அவர் வந்து ஃபேக் பர்சன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா விவியன் அண்ட் கரனுக்கு ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் போகுது. கரண் வந்து சொல்றாரு, உனக்கு ஏதாவது என்கிட்ட கேள்வி கேட்கணும்னா கேளு, நான் பதில் சொல்றேன் டைரக்டா அப்படின்னு சொல்லிட்டு. விவியன் வந்து உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்டா இவன் பத்து கவுண்டர் கொடுப்ப நீ, அதனால உங்ககிட்ட நான் பேச விரும்பல அப்படின்னு சொல்றாரு. உடனே எல்லாரும் ஃபோர்ஸ் பண்றாங்க, கேள்வி கேளுங்க அவர்கிட்ட எதனா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ விவியன் கேக்குறாரு, நீ என் ஃப்ரெண்டா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவர் டைரக்டா பதில் சொல்லாம அவர் என்ன சொல்றாருன்னா, என்ன வந்து பன்னெண்டு வருஷமா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்தப்போ சொன்னாரு, என்ன பன்னெண்டு வருஷமா தெரியும்னா என்னை பத்தி என்ன தெரியும்னு கேளுங்க, நான் எந்த ஸ்கூலு, இல்ல என் தங்கச்சி பேர் என்ன, ஏதாச்சும் அவருக்கு விஷயம் தெரியுமா, எதுவுமே தெரியாது. ஆனா வந்து இவர் என்ன பன்னெண்டு வருஷம் தெரியும்னு சொல்றாரு. அண்ட் அந்த பன்னெண்டு வருஷத்துல எத்தனை தடவை அவர் ஃபோன் பண்ணிருப்பாருன்னு கேளுங்க, ஒரு மூணு நாலு தடவை கூட வந்து பேசியிருக்க மாட்டோம் நாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். விவியன் வந்து இல்ல இல்ல இன்னும் நிறைய பேசியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு.
ஸோ அந்த அளவு தான் எங்ககிட்ட கான்வர்சேஷன். இதை வச்சுட்டு நான் என்ன ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு இவர்கிட்ட, இவர் ஃபுட்பால் போகும்பொழுது இவர் எனக்கு தெரியும், நாங்கள் பேசுவோம், அவ்வளோதான். வேற என்ன இவர்கிட்ட கனெக்ஷன் இருக்கு எனக்கு. அண்ட் இந்த வீட்டுக்கு வந்தப்போ பிக் பாஸோட செல்லம் இவர் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அது சொன்ன உடனே எனக்கு வந்து ஒரு ஜெலஸ் ஸ்பேஸ்ல நான் போயிட்டேன். ஸோ அப்போ வந்து இவர் ஃப்ரெண்ட்ஷிப் என்கிட்ட கொண்டாடும் போது எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. ஆனா இப்போ எயிட்டி டேஸ் ஆயிடுச்சு. இப்போ எனக்கு அவர் மேல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. ஆனா வந்து அவர் மதிக்க மாட்டேங்கிறாரு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை. இப்போ வந்து அவர் ஜெலஸ் ஸ்பேஸ்ல இருக்காரு, என்ன பார்த்து அவர் பொறாமப்படுறாரு, ஆனா அதை வந்து அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு அப்படின்ற மாதிரி கரண் ஒரு விளக்கத்தை தராங்க. சோ மொத்தத்துல வந்து அவர் என் ஃப்ரெண்டா தான் நான் நினைக்கிறேன், ஆனா அவர் என்ன ஃப்ரெண்டா நினைக்கல அப்படின்ற மாதிரி கரண் சொல்றாரு. இப்ப ஈஷா வராங்க. அங்க பாத்தீங்கன்னா ஒரு காலோட போட்டோ இருக்கு. கால் வந்து கிக் பண்ற மாதிரி ஒரு போட்டோ இருக்கு. அதாவது இது எப்படின்னா தனக்கு தேவையான கான்வர்சேஷனா இருக்கட்டும், தேவையில்லாத கான்வர்சேஷனா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலயும் போய் மூக்க நுழைக்கிற பர்சன் நீங்க யாரு அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. அப்போ ஈஷா சொன்னாங்க, இது ஆக்சுவலி நான் ஸ்ருதிகாவுக்கு தான் கொடுக்கணும், ஆனா ஸ்ருதிகாவை விட இங்க இன்னொருத்தர் வந்து ரொம்ப இன்டர்ஃபியர் பண்றாரு. அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அவினாஷ் தான். recent டேஸா வந்து அவினாஷ் வந்து நிறைய பேரோட பிரச்சனையில மூக்க நுழைக்கிறாரு, அதுவும் வந்து நல்ல விஷயம் தான் அப்படின்ற மாதிரி அவினாஷ் வந்து அந்த லெக் கிக் போட்டோ வந்து தராங்க. எல்லாரும் வந்து இது நான் அதிசயமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சும்கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு கீ கொடுத்த பொம்மையை காமிச்சு இதை யாரு கொடுப்பீங்கன்னு கேட்கவும் வந்து நான் விவியனுக்கு தான் கொடுப்பேன், ஏன்னா விவியனுக்கு அவினாஷ் வந்து கீ கொடுத்துட்டு இருக்காரு, இப்போ விவியன் வந்து ஆடிக்கிட்டு இருக்காரு, அதனால நான் அவருக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லவும் விவியன் சொல்றாரு, இப்படிதான் மாத்தி மாத்தி சொல்லுவாங்க. சம்டைம்ஸ் சொல்லுவாங்க அவினாஷ் ஏன் பேச்சுப்படி ஆடுறாருன்னு சொல்லிட்டு, என் இப்போ வந்து நான் அவர் பேச்சுப்படி ஆடுறேன்னு சொல்றாங்கன்னு சும் சொல்றாங்க, பிகினிங்ல அவினாஷ் உன் பேச்சு கேட்டு ஆடிட்டு இருந்தாரு, இப்போ நீங்க அவினாஷ் பேச்சு கேட்டு ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சும் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இந்த வீட்டுல கல் நெஞ்சக்காரங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கஷிஷ்க்கு வந்து இதை கொடுக்குறேன்னு சாரா போய் கல் நெஞ்சம் வந்து கஷிஷ்க்கு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ இந்த டாஸ்க் எல்லாம் முடிஞ்சிச்சு, நான் கிளம்புறேன்னு வந்து கெஸ்ட் வெளியில போயிடுவாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்துட்டு யாரு எவிக்ஷன் அப்படின்றத பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாரோட நேமையும் சொல்லிட்டு சாரா எவிக்டட்னு சொல்லிடுறாரு. ஏங்க ஈஷாவை எவிக்ட் பண்ணல அப்படிதான் இருந்தது. ஏன்னா ஈஷா தான் வந்து கண்டிப்பா அடுத்த பிளேஸ்ல இருந்தாங்க, சாரா அடுத்தது டபுள் எவிக்ஷனா இருந்திருந்தா ஈஷாவும் போயிருப்பாங்க. டபுள் எவிக்ஷன் வேணும்ட்டே பிக் பாஸ் கொடுக்கல, ஏன்னா ஈஷா வந்து டாப் ஃபைவ்ல அவர் கொண்டு வரணும். ஸோ வச்சிருக்காரு பத்திரமா. அனுப்புறாங்க. எல்லாரும் வந்து இப்போ அனுப்பும் பொழுது ரொம்ப சந்தோஷமா தான் அனுப்புறாங்க. சாராவும் வந்துட்டு இந்த வீட்டுல நடந்தது இந்த வீட்டோட இருக்கட்டும், நான் வெளியில வந்து அதை பத்தி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. நீங்களும் எல்லார் மேலேயும் டிஷ்யூஸ் அடிச்சுக்கோங்க மாத்தி மாத்தி அப்படின்னு சொல்லிட்டு சாரா எவிக்ட் ஆகி போயிடுவாங்க. ஸோ எல்லாரும் இப்போ சாரா எவிக்ஷன் பத்தி பேசிட்டு இருக்காங்க. அவினாஷ் அண்ட் ஈஷா வெளியில உட்காந்து ஈஷா கேட்டுட்டு இருக்காங்க, நான் ஏதாவது உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிறேன், நான் உன் மனசுல என்னைக்கா தோணிருக்கா, நான் உனக்கு எதிராக எதனா தப்பா பண்ற மாதிரி இல்லை நான் யூஸ் பண்ற மாதிரி உனக்கு ஃபீல் ஆயிருக்கா அப்படின்னு கேட்கவும் அவினாஷ் அப்படிலாம் இல்லை, அந்த மாதிரி நினைச்சேன்னா நான் உடனே உங்ககிட்ட சொல்லிடுவேன், நான் மனசுல எல்லாம் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி கான்வர்சேஷன் அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. கஷிஷ் போயிட்டு சாஹத் கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, என் மனசுல ஒண்ணு தோணுது, அதை நான் யார்கிட்ட கேட்கறதுன்னு. சாஹத் ரொம்ப உஷாராயிட்டாங்க, நீ வந்து என்கிட்ட ஜஸ்டிஃபிகேஷன் கேட்ப, அந்த சல்மான் கான் கிட்ட நான் பேசுனது கரெக்டா இல்லையான்ட்டு, ஸோ அதை பத்தி பேசாத தயவு செஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல எனக்கு பேசணும்னு சொல்லிட்டு என்னை வந்து பேச ஒரு செகண்ட் கொடுங்கன்னு கேட்டப்போ கூட அவர் கொடுக்கவே இல்லை. அப்போ எனக்கு ரொம்ப இன்சல்டடா நான் ஃபீல் பண்ணேன், என் அப்பா அம்மாக்கு தெரியணும்ல நான் தப்பு பண்ணேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, அட்லீஸ்ட் அதுக்காகவாது என்ன பேச விட்டுருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கஷிஷ் கேட்டுட்டு இருக்காங்க சாஹத் கிட்ட. ஆனா சாஹத் சொல்றாங்க, நீ ரொம்ப ரூடா பேசின சல்மான் சார் கிட்ட. ஒன் செகண்ட் அப்படின்னு கேட்டப்போ நோ சொன்னது வந்து ஒரு கண்டஸ்டண்டா எனக்குமே வந்து அது கஷ்டமா தான் ஃபீல் ஆச்சு. ஆனா வந்து என்ன பண்றது, நீ ரொம்ப ரூடா பேசின அவர்கிட்ட அப்படின்ற மாதிரி சாஹத் சொல்லிட்டு இருக்காங்க.
ஷில்பா, விவியன் அண்ட் சும் இருக்காங்க. அப்போ விவியன் வந்து சும் கிட்ட சொல்லிட்டு போறாரு, இந்த மாதிரி sruthika கிட்ட என்னோட டாய்லெட் போயிட்டு வரல, அந்த விஷயத்தை பத்திலாம் சொல்ல வேணாம்னு சொல்லு, அதெல்லாம் என்னோட பர்சனல் மேட்டர், அதை பத்திலாம் அவ வந்து டாஸ்க் டைம்ல பேச வேணாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லுவோம். சும் வந்து நீங்களே டைரக்டா சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நான் சொன்னா அவ பெரிய டிராமா பண்ணுவா, அதனால நீயே எனக்கு என் சார்பா சொல்லிடு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. உடனே சும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப ரஜத் வந்து அவினாஷ் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இந்நேரம் வந்து ஈஷாவை பிடிச்சி யாராவது தள்ளிந்தா நீ கேள்வி கேட்டிருப்பல, சாரான்றதுனால எல்லாரும் விட்டுட்டீங்கல்லன்ற மாதிரி ரஜத் பேசிட்டு இருக்காரு. அதுக்கு அவினாஷ் சொல்றாரு, ஈஷா வந்து சாரா மாதிரி சில விஷயங்களை பண்ணதையே பண்ணிக்கிட்டு இருந்தா, மத்தவங்களை கடுப்பேத்துற மாதிரி பண்ணிட்டு இருந்தா நானும் வந்து ஈஷாக்கு சப்போர்ட் பண்ணிருக்க மாட்டேன், ஈஷா அந்த மாதிரி பண்ண மாட்டா. அவினாஷ் சொல்றாரு, நான் ரொம்ப நல்லா பாத்துட்டு இருந்தேன், நீ வந்து பார்க்கவே இல்லை அந்த இன்சிடென்ட் நடந்தப்போ, முன்னாடிதான் அது நடந்தது. கரண் வந்து சாராவை பிடிச்சி இழுத்துட்டே போனாரு, பின்னாடி தள்ளிட்டே போனாரு. அப்போ பின்னாடி வந்து அந்த ஸ்டெப்ஸ் இருந்த உடனே விழுந்துட்டாங்க. அவர் வந்து தள்ளலாம் இல்ல, தள்ளுனாரு நீ நினைச்சுனா அதுவும் பாயிண்ட் ஆஃப் வியூ, அதை வந்து எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு இருக்காத, பார்த்த எனக்கு தெரியும் அவர் வந்து தள்ளலாம் இல்ல, ஓரத்துக்கு கூட்டிட்டு போனாரு, அவங்களே தான் விழுந்தாங்க அப்படின்ற மாதிரி அவினாஷ் வந்து கரணுக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து ரஜத் சொல்றாரு, நீங்க எல்லாருமே வந்து உங்க உங்க கன்வீனியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி பேசிக்கிறீங்க, திடீர்னு வந்து எல்லாரும் நல்லவங்களாகணும் அப்படின்னு பாக்குறீங்க, அளவுக்கு நல்லவங்களா இருக்கலாம், ரொம்ப நல்லவங்களா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்ற மாதிரி ரஜத் திட்டிட்டு அவினாஷை விட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. அவினாஷ் போய் இப்போ ஈஷா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, எல்லாமே வந்து நம்ம கன்வீனியன்ஸ்க்காக பண்றோம் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்போ பாரு நம்ம ரெண்டு பேரும் வந்து பழகுறதும் வந்து இவங்களோட ரிலேஷன்ஷிப் ஃபேக் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வெளியே இருக்கவங்களுக்கு தெரிய வேண்டியது என்னன்னா நம்ம ரிலேஷன்ஷிப் ரியலா ஃபேக்கான்றது மட்டும்தான், ஆனா இவங்கெல்லாம் வந்து நம்ம கேமுக்காக பண்றோம் அப்படின்ற மாதிரி பேசுவோம் தான் அவங்களுக்குலாம் வந்து அப்படி தோண ஆரம்பிக்கும். ஸோ இதனால தேவையில்லாம நம்மளோட பேக் ஸ்டோரி, நம்ம பர்சனல் ஸ்டோரிலாம் வெளியில வருது, இதெல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி அவினாஷ் கேட்டுட்டு இருக்காரு. ஸோ இதோட இன்றைய episode வந்து சிறப்பா முடியுது. வேற எதுவும் பெருசா விஷயம் இல்ல. family round வரப்போகுது. ஸோ அதுக்காக நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். கடைசியில வந்து sruthika family round வரைக்குமாவது இருக்கணும்னு நம்மள நிறைய பேர் ஆசைப்பட்டோம். ஸோ அது நடக்க போகுது. நாளைக்கு நாமினேஷன் எப்படி நடந்ததுன்றதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். இது உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்றேன். Until then it's bye from Jemima. Take care.